அலகிட்டு வாய்ப்பாடு கூறுதல். வாய்ப்பாடு இப்ப சொற்களை வந்து சீரா பிரிக்க போறோம். அதுக்குள்ள வாய்ப்பாடு என்னன்னா, வாய்ப்பாடுல நேரசை நிறையசை எழுத்துக்களால் ஆனதுதான் அசை. அசைங்கிறது ஓர் எழுத்துலயும் வரும், இரண்டு எழுத்துலயும் இருக்கும். இது வந்து இரண்டு வகைப்படும், நேரசை நிறையசை. நேரசைங்கிறது தனி குறில் வந்தா நேரசை, தனி குறிலோடு ஒற்று வருவதும் நேரசை. தனி நெடில் வந்தா நேரசை, தனி நெடிலோடு ஒற்று வருவது நேரசை. நிறையசைங்கிறது இரண்டு குறில் இணைந்து வருவது நிறையசை, இரண்டு குறிலோடு ஒற்று வருவது நிறை. குறிலும் நெடிலும் சேர்ந்து வந்தால் நிறை, குறில் நெடிலோடு ஒற்று வந்தாலும் நிறையசை தான். இதுல ஓரசை சீர், அந்த பாடலுடைய இறுதியில வரக்கூடியது நாள் மலர் காசு பிறப்பு, இது ஓரசை சீர்கள். இதான் நம்ம பிரிச்சு பார்க்க போறோம். பிறர் நாணத்தக்கது தான் நாணா நாயின் அறம் நாணத்தக்கதுடைத்து. இதுல ஒரு சொல்லு, ஒரு சொல்ல ஒரு சீர். பிறர் நாண, இதை எப்படி பிரிக்கணும்னா, பிறர் இப்ப இரண்டு குறிலோடு ஒற்று வருவது, இந்த புள்ளி வச்ச எழுத்தை வந்து தனியா பிரிக்க முடியாது, அதனால அதை கூட சேர்த்துதான் நம்ம பிரிக்கணும். இரண்டு குறிலோடு ஒற்று வருவது நிறை. நாங்கிற எழுத்து நெடில் எழுத்து, அதனால நேர். நாங்கிற எழுத்து குறில் எழுத்தோடு ஒற்று வந்திருக்கனால குறில் ஒற்று நேர். நிறை நேர் நேர் புளிமாங்காய். தாங்கிற எழுத்து குறில் எழுத்து, அந்த உயிக்குங்கிற ஒற்று சேர்ந்து வருவது, குறிலோடு ஒற்று வருவது நேர். காங்கிற எழுத்து குறில் எழுத்து, பக்கத்துல தூங்குற எழுத்து குறில் எழுத்து, இரண்டு குறில் எழுந்து இணைந்து வருவது நிறை. நேர் நிறை கூவளம். தாங்கிற எழுத்து நெடில் எழுத்து, பக்கத்துல ஒற்று வருவது, அப்ப நெடிலோடு ஒற்று வருவது நேர். நாங்கிற எழுத்து நெடில் எழுத்து, நெடில் தனித்து வந்தா நேர். நாங்கிற எழுத்து நெடில் எழுத்து, நெடில் தனித்து வந்தால் நேர். நேர் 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 தேமாங்காய். நாங்கிற எழுத்து நெடில் எழுத்து, நெடில் தனித்து வந்தா நேர். ஈங்கிற எழுத்து குறில் எழுத்தோடு ஒற்று வருவது நேர். நேர் நேர் தேமா. அறம். ஆங்கிற எழுத்து குறில் எழுத்து, ராங்கிற எழுத்து குறில் எழுத்து, பக்கத்துல ஒற்று வந்திருக்கிறது, அப்ப இரு குறிலோடு ஒற்று வருவது நிறை. நாங்கிற எழுத்து நெடில் எழுத்து நேர். நாங்கிற எழுத்து குறில் எழுத்தோடு ஒற்று வருவது நேர். நிறை நேர் நேர் புளிமாங்காய். தாங்கிற எழுத்து குறில் எழுத்தோடு இக்கு ஒற்று வந்து சேர்ந்து வந்ததுனால நேர். காங்கிற எழுத்து குறில் எழுத்து, அதனால நேர் நேர் தேமா. துடைத்து, இது பாடலினுடைய இறுதியில வரக்கூடிய சொல்லு. தூங்குற எழுத்து குறில் எழுத்து, டைங்கிற எழுத்து நெடில் எழுத்து, இந்த இரண்டு குறிலும் நெடிலோடு சேர்ந்து இத்துங்கிற புள்ளி வச்ச எழுத்து வரும்போது சேர்ந்து வரும்போது இரண்டு குறில் நெடிலோடு ஒற்று வருவது என்னன்னா நிறை.
தூ, தூவை பிரிக்கும் போது இத்து கூட்டல் ஊ தான் தூ. இறுதியில உகரம் வரும்போது அது என்னவாகும்னா நிறைவு ஆகிறது. நிறைவுங்கிறது பிறப்புல முடியுது.